Salem மாவட்டம் Yercaud அடிவாரத்தில் உள்ள தனியார் பள்ளியில் பொங்கல் விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதுகுறித்து எமது செய்தியாளர் விஜயானந்த் நேரலையில் வழங்கும் கூடுதல் விவரங்களை கேட்டறியலாம். வணக்கம் விஜயானந்த், தற்போது நீங்க இருக்கக்கூடிய பள்ளியில என்ன மாதிரியான விழாக்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது, கூடுதல் விவரங்களை பதிவிடுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா வாருணியா, அதாவது பொங்கல் திருவிழா வந்து salem மாவட்டத்தில் பரவலாக வந்து கடந்த ஒரு வார காலமாக கல்லூரி மற்றும் அரசு நிறுவனங்கள், பொது நிறுவனங்கள் என்று கோலாகலமாக கொண்டாடப்படுகின்ற இந்த வேளையில இன்னைக்கு வந்து போகி திருநாளாம் இன்றைக்கு வந்து salem Yercaud அடிவாரத்தில் உள்ள தனியார் பள்ளியில் வந்து இந்த பொங்கல் திருவிழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, ஒரு கிராமத்துல வந்து எப்படி பொங்கல் திருவிழாவை வந்து கொண்டாடுகிறார்களோ அதே போல இந்த பள்ளியில வந்து கொண்டாடப்படுவதுதான் வந்து விசேஷமா இருக்கு. ஒவ்வொருவரும் பாரம்பரிய உடைகளான வேஷ்டி சேலை அணிந்து வந்து பாரம்பரியமான அந்த மண் பானையிலே வந்து பொங்கல் இட்டது வந்து மாணவிகளே வந்து பொங்கல் இட்டது வந்து நம்மளுக்கு வந்து பார்ப்பதற்கு வந்து ஆச்சரியமாகவும் வியப்பாகவும் இருந்தது. இந்த பாரம்பரியமும் பொங்கலுக்கு உண்டான தனித்தன்மையும் உணர்கின்ற வேளையில் நாளைக்கு நாளைய சமுதாயத்தினை புரிகின்ற வகையில குழந்தைகளுக்கு இந்த இந்த பொங்கல் திருவிழா வந்து கொண்டாடுறது தான் வந்து வரவேற்கிறது. அது மட்டும் இல்ல, இங்க படிக்கின்ற பெரிய மாணவ மாணவிகள் மட்டுமல்ல, கிண்டர் கார்டன் சொல்லக்கூடிய சின்ன குழந்தைகள் கூட அந்த நம்மளுடைய பாரம்பரிய உடைகளை அணிந்து வந்து இந்த பொங்கல் திருவிழாவை கொண்டாடியது வந்து பார்ப்பதற்கு மிகவும் அழகாகவும் நேர்த்தியாகவும் இருந்தது. அது மட்டுமல்ல, இந்த வருகின்ற டூ கே குழந்தைகளுக்கு பொங்கல் திருவிழாவை பற்றி உணர்த்துகின்ற வகையில இங்க பொங்கல் திருவிழா வந்து கொண்டாடப்பட்டது. காலையை கொண்டாந்து பொங்கல் திருவிழாவை கொண்டாடப்பட்டது. அதே போல உரியடிக்கும் நிகழ்ச்சி அனைத்தும் ஒரு கிராமத்தில் நடக்கின்ற விழாவை போலயே இங்க வந்து இந்த நிகழ்ச்சி நடத்துது. இது தொடர்பா வந்து நம்மளிடம் வந்து பள்ளி மாணவிகள் வந்து இருக்காங்க, அவங்க கிட்ட கேட்கலாம். வணக்கமா, அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். நீங்க இந்த பொங்கல் திருவிழாவை நடத்துனீங்க இல்லையா, இது மூலமா நீங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க, என்ன சொல்ல விரும்புறீங்க?
வணக்கம், என் பெயர் திஷா. ஆக்சுவலி எல்லாரும் பொங்கல்னா என்னன்னு தான் கேள்விப்பட்டிருப்பாங்க. ஆனா பாரம்பரியமா எப்படி விவசாய விவசாயிகள் எப்படி அதை கொண்டாடுறாங்கன்னு யாருக்குமே தெரியாது. எஸ்பெஷலி எங்களை மாதிரி டூ கே கிட்ஸுக்கு அதை பத்தி ஐடியாவே இல்லை. அப்படி இருக்கிற சமயத்துல எங்க பள்ளி எப்படி பாரம்பரியமா கிராமத்துல எப்படி பண்ணுவாங்களோ அதே மாதிரி சிறப்பா கொண்டாடி இருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து மாடை மாடை கூப்பிட்டுட்டு வந்து வணங்கணும். அப்புறம் உரியடி நடந்தது. பாரம்பரியமான உடைகளை அணிந்து பாரம்பரியமான ஆட்டங்கள், பாடல்கள் அதெல்லாம் ஆடி பாடி சிறப்பா கொண்டாடணும். இங்க இந்த பொங்கல் வந்து விவசாயிகளோட சிறப்பான பண்டிகை. இந்த இந்த நாள்ல எல்லா விவசாயிகளுக்கும் நான் நன்றி தெரிவிக்கிறேன். விவசாயம் வளர் வளரணும், அதை நம்ம வளர்க்கணும். இதுதான் நாங்க கத்துக்கிட்டோம் இங்க. எப்படி அங்க எப்படி பாரம்பரியமா பொங்கல் எப்படி பண்றாங்களோ அதே மாதிரியே இங்க மண்பானையில பொங்கல் பண்ணி அதை பொங்க வச்சு எல்லாரோடையும் சேர்ந்து கலந்து நாங்க சாப்பிட்டோம்.
பொங்கல் எப்படி
ஆ super super. நிம்ம மிக அற்புதமா வந்து இந்த மாணவி வந்து பேசுனது நம்மளுக்கு வந்து சந்தோஷம் அளிக்குது. ஏன்னா இந்த வருங்கால டூ கே கிட்ஸ் வந்து இந்த பொங்கல் திருவிழா அப்படின்னா வந்து விவசாயிகளுக்கான திருவிழா அப்படிங்கிற விஷயத்தை உணர்ந்திருக்காங்க. கண்டிப்பா இந்த வருகின்ற ஆண்டு, இனி இனி வருகின்ற ஆண்டு இந்த டூ கே கிட்ஸ் கண்டிப்பாக வந்து விவசாயத்தையும் நம் மண் வளத்தையும் காப்பும் என்பதில் எந்த ஒரு அஞ்சமும் இல்லை. தரணியா.
விஜயானந்த், விவரங்களுக்கு நன்றி.